இந்த தேர்தல் காலத்துல நீங்க என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சீங்க, எதெல்லாம் உங்களுக்கு சவால்களா இருந்தது?
தேர்தலே பெரிய சவாலாக தான் இருக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல. பெரிய நெருக்கடியா எங்களுக்கு இருந்தது வந்து சின்னம் தான். நீங்க இப்ப பார்த்திருப்பீங்க, இடைப்பட்ட நாட்கள்ல பதாகை வடிவமைச்சு கூட்டம் நடத்தினா கூட நாங்க சின்னம் போட்டு தான் கூட்டம் நடத்தி இருக்கிறோம். அதுக்கு பிறகு அந்த மைக் சின்னம் அதுவே ஒரு மூணு நாள் இழுபறியில வழங்குனாங்க. அப்புறம் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருந்ததுதான். ஏன்னா கால அவகாசம் குறைவு, மக்கள்கிட்ட கடை கோடி மக்கள்கிட்ட வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுல ஒரு சுவரு கூட இடையில ஒரு சின்ன கேப் கிடையாது. எல்லாத்தையுமே தேர்தல் அறிவிச்சு அவங்க சைடு வேட்பாளரே யாருன்னு தெரியாதப்பவே அவங்க எல்லாரும் போயிட்டு சின்னத்தை வந்து இந்த கட்சி நிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சின்னத்தை வரைய தொடங்கிறாங்க. இந்த மாதிரி சுவரத்தெல்லாம் சுவர விளம்பரம் பண்ண முடியாத அளவுக்கு பிடிச்சிட்டாங்க. ஒன்னு ரெண்டு வீடுகள்ல நம்ம மீது ரொம்ப நம்பிக்கை கொண்ட மக்கள் வந்து பரவாயில்லைங்க, என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், என் சோத்துல நீங்க வரைங்க அப்படின்னா அந்த வீட்டுல போயிட்டு பதவியில் இருக்கக்கூடிய கவுன்சிலரு, வார்டு மெம்பர்ஸ் அவங்க போய் மிரட்டி உங்களுக்கு நாங்க தண்ணி தர மாட்டோம், கரண்ட்டை கட் பண்ணி விட்டுருவோம், இல்ல ரேஷன் கடையில பொருள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குனாங்க. மற்றபடி காவல்துறை மூலமாக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நம்ம கூட்டம் போடுறதுக்கு மட்டும் ஒரு முக்கியமான இடங்கள்ல அனுமதி கேட்டு கொடுக்கல. ஆனா ஆளும் கட்சியினர் அதே இடத்துல கூட்டம் நடத்துறாங்க. இந்த மாதிரி பல நெருக்கடிகள் கொடுத்தாங்க. அரசியல்ல ஒரு அனுபவப்பட்ட ஒரு அரசியல்வாதிகள் இவ்வளவு வந்து ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான அரசியல் எல்லாம் சில இடங்கள்ல செஞ்சதை நம்ம பார்த்தோம். அதிமுக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பவுன்ராஜ் அவர்கள் இவங்க எல்லாம் போய் ஊர் நிர்வாகத்துல உட்கார்ந்து பேசும்போது யாருமே தனக்கு வாக்கு கேட்கவே இல்லை, kaliyammalுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு அந்த அந்த விசித்திரமான ஒரு வாக்கு கேட்பெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வியப்பா இருந்தது. அந்த கடலோர பகுதிகளில் ஒரு ஒரு நாளே நாங்கள் திட்டமிட்டு வச்சிருந்தோம், நெய்தல் பயணம் போற மாதிரி ஒரு திட்டமிட்டு வச்சிருந்தோம். நாங்கள் தொடங்குற நேரத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காவல்துறை அனுமதி கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே மூணு நாலு நாட்களுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கிட்டோம். அந்த நேரம் முதல் நாள் இரவு திமுகவுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. கடலோர மக்கள் வாக்கு kaliyammalுக்கு விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில போயிட்டு நம்ம இங்கேருந்து நான் ஒரு ஊர் உள்ள போயிட்டு வெளில வருவேன், பிறகு அவங்க அந்த ஊருக்குள்ள போவாங்க, நான் அந்த ஊர் உள்ள போயிட்டு வெளில வருவேன், அவங்க அந்த ஊருக்குள்ள போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மதிய நேரத்துல என்ன பண்ணிட்டாங்க, என்னைய தாண்டி ஓவர்டேக் பண்ணி போறேன்ட்டு இன்னொரு ஊர் வழியா குறுக்கு பூந்து வேற ஒரு ஊர் உள்ள போயிட்டு என்னை அந்த ஊர் உள்ளே போக முடியாத அளவுக்கு வெளியில காவல்துறை வச்சு தடுக்கிறாங்க. இது ஒரு பெரிய நெருக்கடியா இருந்தது.
இப்போ அந்த நேரத்துல வந்து வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்துச்சு. இப்போ மற்ற கட்சினா வந்து மேலே ஏதாவது வெயில் மறைக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருப்பாங்க, நீங்க வெறும் குடை தான் வச்சிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். வெயில் தாக்கத்தெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க அந்த நேரம்?
உண்மையா சொல்லணும் அப்படின்னா நான் எப்படி தாங்கினேன் அப்படின்றது எனக்கே தெரியல. சூரியன் ஏதோ மண்டையில ஸ்ட்ரா போட்டு நம்மளோட எனர்ஜி எல்லாம் உறிஞ்சுற மாதிரியே இருக்கும். எரியும் முகம்லாம் அப்படியே பயங்கரமா எரியும். ஒரு சில நேரம் வந்து அப்படியே உட்காந்துலாம் தோணும், காலை அப்படியே கட்டவரல ஊனிட்டு எல்லாம் நின்றுருக்கிறேன். ரொம்ப முடியாம, ரொம்ப வந்து கால் வலி, வெயில் தான் தாங்க முடியாம இருந்தது. வேற என்ன பண்றது, நமக்கு கொடுக்கப்பட்ட இருக்கிற நேரத்துக்குள்ள நம்மளால எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளவு ஓடணும். ரொம்ப கடினமான பயணங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா இனிமே தேர்தல் அரசியலே வேண்டாம் அப்படின்ற சூழ்நிலைக்கெல்லாம் வந்துட்டேன்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலுக்கு இணைந்திருப்பது மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அக்கா kaliyammal அவர்கள். அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஒரு வழியாக தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் காலத்தில் நீங்கள் என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சீங்க, எதெல்லாம் உங்களுக்கு சவால்களாக இருந்தது?
தேர்தலே பெரிய சவாலாக தான் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வேட்புமனு தாக்கல் அந்த நேரத்திலிருந்தே நிறைய நெருக்கடிகள் அரசின் மூலமாக கொடுக்கப்பட்டிருந்தது. பெரிய நெருக்கடியாக எங்களுக்கு இருந்தது வந்து சின்னம் தான். உங்களுக்கு தெரியும், கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது.
ஆ
அது பறிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதனுடைய நோக்கம் என்னவா இருந்தது, முதல்ல நாங்கள் என்ன நினைச்சோம், சரி ஒரு கட்சி வந்து இது மாதிரி கேட்டாங்க, தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய சதி வேலையை பண்ணி நம்மள்ட்ட இருந்து இந்த சின்னத்தை பிடுங்கிறதுக்கான ஒரு வேலையை நடந்தது அப்படின்னா. ஆனால் இது பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல கரும்பு விவசாய சின்னத்துல சீமான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடுவாரு அப்படிங்கிற பயத்தின் அடிப்படையில முதல்ல ஒரு நமக்கு தோணுன ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். அது இப்போ நம்ம பாதிக்கப்பட்ட நம்ம பகுதி நம்ம சைட்ல இருந்து சில விஷயங்கள் தோணும். அந்த மாதிரி தான் முதல்ல எங்களுக்கு அது தோணுச்சு. பிறகுதான் அது ஒரு திட்டமிட்டு தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தினது என்னன்னா, தேர்தல் நேரத்துல ஆன சின்னம் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லணும். இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியா எட்டு விழுக்காடு ஒரு சின்னத்துல வாக்கு வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அதை வே கொடுக்காம மறுத்துட்டு இன்னொரு கட்சிக்கு நீங்க கொடுத்தீங்க. அந்த கட்சி குறைஞ்சபட்சம் தேர்தலில் போட்டியிடுமா போட்டியிடாதான்னு தெரிஞ்சுக்கிட்டுனாவது அந்த அந்த ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும்ல தேர்தல் ஆணையம். அந்த வேலையை கூட செய்யவே இல்லை. சரி, அவங்க சின்னத்தை வாங்கினாங்க தமிழ்நாட்டுல, வாங்கிட்டு தேர்தலில் போட்டியிடவே இல்லை. மீண்டும் அந்த சின்னம் எந்த இடத்துல போய் நிக்குது, பொது சின்ன பட்டியலில் போய் நிக்குது. இப்ப எங்களுக்கு ஒரு கட்ட ஒரு கட்டத்துக்கு மேல பல நெருக்கடிகளுக்கு நடுவுல மைக்கு சின்னம், ஒலி வாங்கி சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்ட பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதே கரும்பு விவசாய சின்னம் இன்னொரு பொது சின்னங்களுடைய பட்டியலில் வந்து உட்கார்ந்துருக்கு. இப்ப ஏற்கனவே நீங்க ஒரு கட்சிக்கு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா இந்த சின்னத்தை மீண்டும் பொதுப்பட்டியலில் வச்சிருக்க கூடாது. அப்படி நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படலை அதிகாரப்பூர்வமா, அதான் உண்மையான நிலவரமா இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்க கடைசி நேரம் வரைக்கும் நீங்க மைக்கு சின்னம் வழங்கப்பட்ட கடைசி நேரம் வரைக்கும் நாங்க போராடி கொண்டிருந்தோம் கரும்பு விவசாய சின்னம் வேணும் அப்படின்னு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு திட்டமிட்ட சதி வேலை பாருங்க. இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்படவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா ஆளும் கட்சியினர் பாரதிய ஜனதா கட்சி, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானித்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகம், தேர்தல் ஆணையம், இவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சதி வேலையை செஞ்சு முடிச்சது மாதிரி நாம் தமிழருக்கு இந்த சின்னம் போகக்கூடாது அப்படின்னு ஒரு புதிய சின்னத்தை கடைசி நேரத்துல கொண்டு போய் கொடுத்தா ஒரு பணபலம் இல்லாத ஒரு கட்சி, ஒரு அதிகார பலம் இல்லாத ஒரு கட்சி என்ன செய்யும்? ஒரு திக்குமுக்கு ஆடுற ஒரு சூழ்நிலை வரும். கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருந்து இந்த ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் போட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, இடைப்பட்ட நாட்கள்ல பதாகை வடிவமைச்சு கூட்டம் நடத்தினா கூட நாங்க சின்னம் போட்டு தான் கூட்டம் நடத்தி இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த ஒரு விஷயத்த உடைச்சிட்டா நில குலைஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குற விதமா தான் எங்களுக்கு சின்ன நெருக்கடி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த மைக் சின்னம் அதுவே ஒரு மூணு நாள் இழுபறியில வழங்குனாங்க. அப்புறம் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருந்ததுதான். ஏன்னா கால அவகாசம் குறைவு, மக்கள்கிட்ட கடை கோடி மக்கள்கிட்ட வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுல ஒரு சுவர் கூட இடையில ஒரு சின்ன கேப் கிடையாது. எல்லாத்தையுமே தேர்தல் அறிவிச்சு அவங்க சைடு வேட்பாளரே யாருன்னு தெரியாதப்பவே அவங்க எல்லாரும் போயிட்டு சின்னத்தை வந்து இந்த கட்சி நிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சின்னத்தை வரைய தொடங்கிறாங்க. இன்னொன்னு கூட்டணி, இப்ப உதயசூரியன் வரைஞ்சா கூட உதயசூரியன் கட்சியினுடைய கூட்டணி அப்படின்னு எழுதிடுவாங்க. அந்த மாதிரி சுவரத்தெல்லாம் சுவர விளம்பரம் பண்ண முடியாத அளவுக்கு பிடிச்சிட்டாங்க. ஒன்னு ரெண்டு வீடுகள்ல நம்ம மீது ரொம்ப நம்பிக்கை கொண்ட மக்கள் வந்து பரவாயில்லைங்க என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், என் சோத்துல நீங்க வரைங்க அப்படின்னா அந்த வீட்டுல போயிட்டு பதவியில் இருக்கக்கூடிய கவுன்சிலரு, வார்டு மெம்பர்ஸ் அவங்க போய் மிரட்டி உங்களுக்கு நாங்க தண்ணி தர மாட்டோம், கரண்ட்டை கட் பண்ணி விட்டுருவோம், இல்லை ரேஷன் கடையில பொருள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குனாங்க. அதுவும் சீர்காழியிலலாம் ஒரு அம்மா அரசு பணியாளராக இருந்தாங்க. அவங்க வீட்டுல மைக் சின்னத்தை வரைஞ்சு வரைய நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. வரைஞ்சாச்சு. வரைஞ்ச பிறகு அவங்க வீட்டுல போயிட்டு அவங்க அங்கன்வாடி பணியாளர் அந்த மாதிரி ஒரு கடைநிலை ஊழியர், அவங்கள வந்து நாங்க உங்களை அந்த பணியிலேருந்து தூக்கிடுவோம், அல்லது நீ எப்படி வேலைக்கு வரேன்னு பார்ப்போம், நீ எப்படி எங்கள்கிட்ட பிழைக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு நேரடியாக மிரட்டல் விட்டதும் அந்த சின்னத்தை அழிச்சா மட்டும்தான் நீங்க வந்து சுதந்திரமா வர முடியும், இல்லைன்னா பெரிய நெருக்கடி உள்ளாவீங்க அப்படின்னு மிரட்டிய பிறகும் போதும் கூட அவங்க நமக்கு தகவல் சொன்னாங்க. நம்ம போய் அவங்க நேரடியாக வீட்டிலேயே நானே போய் சந்திச்சுட்டு வந்தேன். அவங்க ஒரு முடிவில் அதுக்கப்புறம் வந்துட்டாங்க, நான் எக்காரம் கொண்டும் அதை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்படி பல்வேறு இது சார்ந்த நெருக்கடிகள் இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி பெரிய பொருளாதார வலிமை உள்ள கட்சிலாம் இல்லை. எங்களுக்கு பொருளாதாரமும் ஒரு பெரிய நெருக்கடியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய உறவுகள் வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கிறவங்க, தூரத்தில் இருந்தாலும் நமக்கு உதவ நினைச்சவங்க அப்படின்னு நிறைய பேர் நமக்கு உதவுனாங்க. இறுதி அந்த சூழல்ல தேர்தல் நாட்கள்ல கொஞ்சம் பொருளாதார சிக்கல்கள், நெருக்கடி, எல்லாருக்கும் உணவு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இருந்தது. மற்றபடி காவல்துறை மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்துல ஆளுங்கட்சி வந்து அது ஒரு பெரிய உண்மை. உண்மையா சொல்லணும் அப்படின்னா ஒரு அரசியல்ல ஒரு அனுபவப்பட்ட ஒரு அரசியல்வாதிகள் இவ்வளவு வந்து ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான அரசியல் எல்லாம் சில இடங்கள்ல செஞ்சதை நம்ம பார்த்தோம். அந்த கடலோர பகுதிகளில் ஒரு ஒரு நாளே நாங்க திட்டமிட்டு வச்சிருந்தோம், நெய்தல் பயணம் போற மாதிரி ஒரு திட்டமிட்டு வச்சிருந்தோம். அதுல நம்ம பூம்புகார் தொகுதியினுடைய கடைசி பகுதியான சின்னரப்பேட்டை அப்படிங்கிற ஊர்ல இருந்து அதை தொடங்குறதா இருந்தோம். அந்த சாலை குறுக்கீடு பண்ணிட்டாங்க. அதனால அங்க இல்லாம சந்திரபாடின்னு ஒரு ஊர்ல இருந்து தொடங்குறோம். அதே ஊர்ல இருந்து நாங்க தொடங்குற நேரத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காவல்துறை அனுமதி கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே மூணு நாலு நாட்களுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கிட்டோம். அந்த நேரம் முதல் நாள் இரவு திமுகவுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் தான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு, அவரே போய் அனுமதி கேட்கிறாரு. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அவர் தான், மரியாதைக்குரிய நிவேதா முருகன் அவர்கள்.
போய் கேட்டோடனே அனுமதி கொடுத்துறாங்க. ஒரே நேரத்துல இப்ப நான் ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல போய், ஏன்னா கடலோர மக்கள் வாக்கு kaliyammalுக்கு விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில போயிட்டு நம்ம இங்கேருந்து நான் ஒரு ஊர் உள்ள போயிட்டு வெளில வருவேன், பிறகு அவங்க அந்த ஊருக்குள்ள போவாங்க. நான் அந்த ஊர் உள்ள போயிட்டு வெளில வருவேன், அவங்க அந்த ஊருக்குள்ள போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மதிய நேரத்துல என்ன பண்ணிட்டாங்க, என்னைய தாண்டி ஓவர்டேக் பண்ணி போறேன்ட்டு இன்னொரு ஊர் வழியா குறுக்கு பூந்து வேற ஒரு ஊர் உள்ள போயிட்டு என்னை அந்த ஊர் உள்ளே போக முடியாத அளவுக்கு வெளியில காவல்துறை வச்சு தடுக்கிறாங்க. இது ஒரு பெரிய நெருக்கடியா இருந்தது. இன்னொரு பக்கம் இதே சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தவங்க, அதிமுக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பவுன்ராஜ் அவர்கள், இவங்க எல்லாம் போய் ஊர் நிர்வாகத்துல உட்கார்ந்து பேசும்போது, இப்ப நீங்க என்ன எப்படி வாக்கு கேட்டு பார்த்திருப்பீங்க, அவரோட பிள்ளை தான் வேட்பாளரா போட்டியிடுறாரு அதிமுக மரியாதைக்குரிய பாபு, என் பிள்ளைக்கு வாக்கு செலுத்துங்க அல்லது என் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வேட்பாளர்களையோ அல்லது வேட்பாளர்களுக்கு ஆதரவாக நின்றவர்களே பார்த்திருப்பீங்க. நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, kaliyammalுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொன்ன அரசியல் பெரும் மனிதர்கள் எல்லாம் நான் இந்த தேர்தலில் தான் பார்த்தேன்.
நேரடியாக அப்படியே சொன்னாங்க.
நேரடியாவே நேரடியாவே ஊரினுடைய பொதுக்கூட்டங்கள்ல போய் உட்கார்ந்து நீங்க யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்துங்க, kaliyammalுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, ஏன்னா அவங்க ஜெயிக்கவும் போறதில்ல, ஓட்டை வேஸ்ட் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசியிருக்காங்க.
ம். அது எப்படி அவங்க சொல்லலாம்?
இதுல என்ன குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, வாக்கை வந்து நீங்க வீண் வீணடிச்சிடாதீங்க, வேஸ்ட் ஆக்கிடாதீங்க அப்படின்றத அவங்களோட வாதம். இப்ப இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன உருப்பட்டுச்சுன்னு தான் அடுத்த கேள்வி நம்ம வைக்கிறோம். பத்து ஆண்டுகளா பதினைந்து ஆண்டுகளா வாழ்ற நிலத்துக்கு பட்டா கொடுக்க முடியல, குடி தண்ணி கொடுக்க முடியல, இந்த மாதிரி சிக்கல்கள் இவங்க தான் பத்து வருஷமா இருந்தாரு மரியாதைக்குரிய பவுன்ராஜ் அவர்கள். அதே போன்று இப்ப நிவேதா முருகன் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்தவர்கள், காங்கிரஸை சேர்ந்தவர்கள்னு பல்வேறு தரப்பினர் இருந்தாங்க. ஆனா மக்கள் பிரச்சனை தீர்க்கப்படவே இல்லை. அப்ப இவங்களுக்கு செலுத்தின வாக்கு பயனுள்ளதா பயனற்றதா? இப்ப எனக்கு செலுத்த போற வாக்கு தான் உண்மையிலேயே பயனுள்ள வாக்கா இருக்கும். ஆனா இவங்க போய் யாருமே தனக்கு வாக்கு கேட்கவே இல்லை, kaliyammalுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு அந்த அந்த விசித்திரமான ஒரு வாக்கு கேட்பெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வியப்பா இருந்தது. காவல்துறை அந்த ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஒரு சில கிராமங்களுக்கு பிறகு அவங்களால நம்ம வேகத்துக்கு ஓடி வர முடியுமா, அவங்களால வர முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க நின்றுட்டாங்க. நாங்க கடைசி வரை பயணத்தை முடிச்சோம். ஒரு சில நம்ம கூட்டம் போடுறதுக்கு மட்டும் ஒரு முக்கியமான இடங்கள்ல அனுமதி கேட்டு கொடுக்கல. குறிப்பா நாச்சியார் கோயில்ல தேர்தல் அறிவிச்ச அன்னைக்கு நாங்க அதுக்கான கூட்டம்லாம் ஏற்பாடு பண்ணி மேடையெல்லாம் போட்டாச்சு. நாலு மணிக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்றதுக்காக கூட்டத்தை ரத்து பண்ண சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சில முக்கிய பிரதான இடங்கள்ல நம்ம கூட்டம் கேட்டு அந்த இடத்துல எல்லாம் நமக்கு அனுமதி கொடுக்கல. ஆனா ஆளும் கட்சியினர் அதே இடத்துல கூட்டம் நடத்துறாங்க. இந்த மாதிரி பல நெருக்கடிகள் கொடுத்தாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், வேட்புமனு தாக்கல் பண்ணும் போகும்போது மட்டும் நம்மள்ட்ட மட்டும் சட்டம் செல்லுபடி ஆகும், ஐந்து பேர் மட்டும்தான் உள்ளே அனுமதி, மூணு பேர் மட்டும்தான் உள்ளே அனுமதி, ஒருத்தருக்கு ஒரு முகவர் தான் போட முடியும் அப்படின்னு நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. ஆனா ஆளுங்கட்சியினருக்கு அதிமுகவுக்குலாம் அந்த கட்டுப்பாடுகள் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இன்னொரு இந்த டம்மி கேண்டிடேட் மாதிரி ஒரு பத்து கேண்டிடேட் சுயேட்சையா போடுவாங்க. அவங்களுக்கான ஆட்களும் யாருன்னு பாத்தீங்கன்னா கரவேட்டு கேட்டுட்டு தான் உள்ள வந்து உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் கேட்கவே இல்லை. குறிப்பா வந்து எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது வந்து வேட்புமனு பரிசீலனை அப்போ மாவட்ட ஆட்சியர், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பண்ணது. ஏன்னா இப்போ பாமகவினுடைய வேட்பாளருக்கு ஒரு மறுப்பு வருது, அவங்கள கருத்து கேட்குறாங்க, இவங்களோட மனு ஏற்கலாமா நிராகரிக்கலாமான்ட்டு. அப்போ ஒருத்தர் எழுத்துப்பூர்வமா ஒரு மறுப்பு கடிதத்தை கொண்டு போய் கொடுக்குறார். அதுக்கு வந்து ஒரு ஒரு நீண்ட விசாரணையை மாவட்ட ஆட்சியர் செஞ்சார்.
இல்லை மறுப்பு வந்திருக்கு. மறுப்பு வந்த பிறகும் அதுக்கு அவரே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார், இதை மறுப்பு எடுத்துக்க தேவையில்லை அப்படின்ட்டு. திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறார், இல்லை இந்த மனுவை பரிசீலனை ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். இதே காங்கிரஸ் வேட்பாளர் மரியாதைக்குரிய சுதா அவர்களுடைய மனுவுல நாங்க ஒரு ஒரு குறையை கண்டுபிடிக்கிறோம். அவங்க ஏழாண்டு காலம் வருமான வரி தாக்கல் செய்யவே இல்லை. ஆனா அப்போதைக்கு இல்லை வங்கி இருப்புல மட்டும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல அவங்க பணம் வச்சிருக்காங்க, எப்படி வருமான வரி தாக்கல் பண்ணாம அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஆதாரப்பூர்வத்தோடு ஒரு கேள்வி வைக்கிறோம். பத்திரிகையில் வந்த செய்தியோடு வைக்கிறோம். அப்ப மாவட்ட ஆட்சியர் அதுக்கு ஒரு விளக்கம் தர்றாரு. அபிடவிட்ல எல்லாம் உண்மையா சொல்லணும் அவசியம் இல்லைங்கிறாரு. அப்புறம் எதுக்கு மைனூட்டா நீங்க அபிடவிட்ல வந்து வங்கி கணக்கு உங்கள் குழந்தை பேர்ல இருக்கிற சொத்துக்கள் வரைக்கும் காட்ட சொல்றீங்க? அப்ப காட்ட தேவையில்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல பல வேட்பாளர்கள் அவங்களுடைய உண்மையான சொத்துக்கள் வெளிவராததுக்கு இந்த தேர்தல் ஆணையம் தான் காரணமோ அப்படிங்கிற ஒரு ஒரு வருது. அவர் பகிரங்கமாவே சொல்றாரு, எல்லாத்தையும் அவங்க இதுல குறிப்பிடணும், அதை போய் நாங்க வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்ப வெரிஃபை பண்ணாத ஒன்றை எதுக்கு அதுல காலமா நீங்க கொடுக்குறீங்க? அப்ப நான் என்ன வேணாலும் கொடுத்துட்டு போலாம் இல்லையா? நான் அதை சரியா தான் கொடுக்கணும்னு ஒண்ணுமே இல்லைல்ல. ஒரு வருமான வரி கணக்கு செலுத்த வேண்டியது குறைஞ்சபட்சம் அவங்க வங்கி கணக்குல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு ஆண்டுக்கு வருமானம் வந்திருக்கு அப்படின்னா செலுத்தணும் அப்படின்னா அவங்களுடைய சாதாரண நடப்பு வங்கி கணக்கு, சேமிப்பு வங்கி கணக்குல பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு வங்கி கணக்குல அவங்க காசு வச்சிருக்காங்க. அது இல்லாம நிறைய சொத்துக்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இருந்து ஏன் வருமான வரி கட்டலன்னு சொல்லும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு அடுத்த கேள்வி வைக்கிறதுக்குள்ளே மனு ஏற்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் அதிகாரத்தினுடைய உச்சமா தான் பாக்குறேன். நான் இந்த மாதிரி நெருக்கடிகள் தான் இருந்தது, மற்றபடி பெருசா இருந்தது
இப்போ வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு எடுத்துட்டா ஆறு சட்டமன்ற தொகுதி வரும். உங்களால் அந்த குறுகிய நாட்கள்ல எல்லா தொகுதிக்கும் போக முடிஞ்சதா?
இல்ல. அதுதான் எங்களுக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. ஏன்னா எங்களுக்கு சின்னம் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு நாற்பது நாள் முப்பது நாள் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல நம்ம போயிட்டு வந்திருப்போம். கடைசி நேரம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் அப்படின்ற சூழல்ல இப்போ மற்ற கட்சிகளுக்கு இப்போ என்ன, ஏன்னா கடைசி நேரத்துல தான் காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் அந்த வேட்புமனு கடைசி நாளுக்கு முதல் நாள் தான் அறி அறிவிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த சிக்கல் கிடையாது. அந்த சின்னம் வந்து பல ஆண்டு காலமாக சுதந்திரத்துக்கு பிறகு மொத்தமாவே மக்கள் மனசுல இந்த கட்சியினுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாமக கூட அப்படிதான்.
பாஜக.
பாமகவுக்கு மாம்பழ சின்னம் அப்படின்றது உறுதியா எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப எங்களுக்கு ஒரு சின்னம் இருந்து அந்த சின்னத்தை பிடுங்கிட்டு இன்னொரு சின்னத்தை புதுசா கொடுக்கும்பொழுது அதை கொண்டு போய் மக்கள் மத்தியில அந்த குறுகிய நாட்கள்ல சேர்க்கறதுல ரொம்ப கடினமா இருந்தது. நீங்க அப்படியே கணக்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா என்னால ஒரு நா ஒரு தொகுதிக்கு மூன்று நாட்கள் தான் போக முடியுது. பதினெட்டு நாள் தான். ஒரு நாள் வேட்புமனு போறது, அடுத்த நாள் வேட்புமனு கொடுக்க போறது, திரும்ப வேட்புமனு பரிசீலனைக்கு போறது, இந்த மாதிரி மூன்று நாட் நாட்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்தை அணுகிற மாதிரி ஆயிப்போச்சு. அது இல்லாம நான் ஒரு ஒரு தொகுதிக்கு என்னால மூன்று நாட்கள் தான் ஒதுக்க முடிஞ்சது. அது அது இல்லாம அண்ணன் வர நாட்கள் ஒரு தனியான பயணம் அந்த மாதிரி இருந்ததுனால இந்த இருபது ஒரு இருபத்தி ரெண்டு நாள்ல முழுமையா என்னால போக முடியல. எப்படினாலும் ஒரு தொகுதியில ஒரு பதினஞ்சு இருபது ஊராட்சி போக முடியாத ஊராட்சிகள் இருக்கும். ஆனா அந்த அந்த இடத்துல எங்களால இந்த சின்ன சின்ன சோரோட்டிகள், அந்த க கையளவுல இருக்கக்கூடிய சின்னம் பொறித்த அந்த
துண்டறிக்கைகள்.
துண்டறிக்கைகள்.
துண்டறிக்கைகள் அந்த மாதிரி தான் கொண்டு போய் சேர்க்க முடியுது. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க வேலை செஞ்சாங்க. இப்போ நம்ம போகவே முடியலனாலும் அந்த மனசுக்குள்ள எனக்கு அப்படியே ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே தான், இந்த பகுதியை நம்ம விட்டுட்டோமே, போக முடியலையே அப்படின்னு. ஏன்னா அந்த பகுதிக்கு போகணும்னு நான் ரொம்ப விரும்பினேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்பதான் தெரியும், அந்த மக்களுடைய சூழல் அப்பதான் புரியும் நமக்கு. அதனால அங்கே சில இடங்களுக்கு நான் அந்த மாதிரி போக முடியல. அது நே காலத்தின் இத்தனைக்குமே நாங்கள் ஒரு பத்து மணி வரைக்கும்னா அதில் உணவு நேரம், ஓய்வு நேரம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பெருசாக அதுக்குன்னு கால அவகாசமே ஒதுக்கல. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கிறதே பெரிய விஷயம். காலையில தொடங்கினால் ரெண்டு மணி, ரெண்டரை மணி, மூணு மணி, மூன்றரை மணி வரைக்கும் கூட போயிருக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நாலரை மணி, அஞ்சு மணிக்கு அந்த பயணம் தொடங்கி இரவு பத்து மணி வரைக்கும் கூட எவ்வளவு நேரம் எங்களால் மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்க முடியுமோ அவ்வளவு நேரமும் சந்திச்சுட்டு இருந்தோம். ஒரு சில அந்த நேர நகர்வுகள் வந்து நிறைய விஷயங்களை தீர்மானிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது மட்டும்தான், மற்றபடி இல்லை.
இப்போ அந்த நேரத்தில் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ மற்ற கட்சினா வந்து மேலே ஏதாவது வெயில் மறைக்கிறதுக்கு ஏதாவது வச்சுருப்பாங்க. நீங்கள் வெறும் கொடை தான் வச்சுருந்தீங்கன்னு நினைக்கிறேன். வெயில் தாக்கத்தெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க அந்த நேரத்தில்?
இல்லை, கொடையுமே எல்லா நேரம்லாம் வச்சுக்கல. ரொம்ப முடியல, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிக்குது அப்படின்ற அந்த சூழ்நிலையில மட்டும் கொடை வந்து பிடிச்சாங்க. அதேமாதிரி நான் வேண்டாம், பரவாயில்ல, எல்லாரும் நிற்கிறாங்க, நம்ம மட்டும் என்ன அப்படின்னு நேர மறுத்தேன். வெயிலோட தாக்கம்னா உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நான் எப்படி தாங்கினேன் அப்படின்றது எனக்கே தெரியல. அது வந்து மக்களை சந்திச்ச உத்வேகமா, இல்லை எப்படியாவது நின்று வென்றுடணுன்ற அந்த ஒரு நம்பிக்கையா, ஒரு வெறியா, அது எதுவுமே தெரியல.
வெறியும்.
நான் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள்லாம் கிடையவே கிடையாதுங்க. எப்படி நின்று என்ன எந்த ஆற்றல் நம்மளை நிற்க வச்சுது அப்படின்றதெல்லாம் உண்மையிலே தெரியல. அந்த நேரம் அந்த அவங்க கொடுக்குற அந்த ஜூஸு, தண்ணி, அந்த பழங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு ஏதோ கொஞ்சம் எனர்ஜி வந்து, சாதாரணமாகவே எனக்கு ஒரு கொஞ்ச நேரம் வெயிலெல்லாம் நிற்க முடியாது. அதனால அந் அப்படி ஒரு நெருக்கடி நேரமா என்னவா அப்படின்றது தெரில. என்னை நானே உடம்பாத என்ன தயார்படுத்திக்கிச்சா, மனசு தயார்படுத்திச்சா, அதெல்லாம் நம்ம உண்மையிலே தெரில எனக்கு. அது உண்மையிலே பெரிய ஆச்சரியம் தான் அந்த வெயிலை எதிர்கொண்டதெல்லாம். ஏன்னா ஒரு சில தொகுதிகள் பரவாயில்ல. இப்போ சீர்காழி தொகுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலோர பகுதி, ரொம்ப வெயிலோட தாக்கம் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் பாபநாசம், கும்பகோணம், திருவிடைமருதூர் அந்த பகுதியெல்லாம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் பாபநாசத்தில் இந்த கிராமங்கள் பகுதியெல்லாம் போகும்போதுன்னா ரெண்டு பக்கம் விளைச்சல் இல்லாமல் சில இடங்கள் சும்மா தரிசாவே கிடக்கும். உச்சி வெயில் மண்டையை உடைக்கும்பாங்களே அந்த மாதிரி இருக்கும். சூரியன் ஏதோ மண்டையில ஸ்ட்ரா போட்டு நம்மளோட எனர்ஜி எல்லாம் உறிஞ்சுற மாதிரியே இருக்கும். எரியும் முகம்லாம் அப்படியே பயங்கரமா எரியும். ஒரு சில நேரம் வந்து அப்படியே உட்காந்துலாம் தோணும். காலை அப்படியே கட்டை விரல ஊனிட்டு எல்லாம் நின்றுருக்கிறேன். ரொம்ப முடியாம, ரொம்ப வந்து கால் வலி, வெயில் தான் தாங்க முடியாம இருந்தது. வேற என்ன பண்றது, நமக்கு கொடுக்கப்பட்ட இருக்கிற நேரத்துக்குள்ள நம்மளால எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளோ ஓடணும். சொல் மக்கள் மக்களோட எனர்ஜி தான் மக்களோட ஒட்டுமொத்த மக்களுடைய அந்த பார்க்கும்போது வர அந்த எனர்ஜி தான். என்ன சொல்ல போனால் வீட்லயே எல்லாரும் என்னைய கிண்டலும் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி சோர்ந்து வீட்டுக்கு வந்தோன்னா ரொம்ப டவுன் ஆகி உட்காந்துருவேன். மைக் எடுத்து கையில கொடுங்கப்பா, எனர்ஜி வந்துடும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரூமுக்கு வர்ற வரைக்கும், அந்த வண்டியை விட்டு இறங்குற வரைக்கும் அந்த எனர்ஜி அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு தக்க வச்சு வச்சிருப்பேன். இறங்கினோடனே அப்படியே மனசு விட்டுருமா என்னன்னு தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுவேன். இரவெல்லாம் காலுக்கு தைலம் போட்டு வெந்நீர்ல உப்பு போட்டு வச்சு காலை வச்சு காலை வச்சு எடுத்துட்டு ரொம்ப கடினமான பயணங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா இனிமேல் தேர்தல் அரசியலே வேண்டாம் அப்படின்ற சூழ்நிலைக்கெல்லாம் வந்துட்டேன்.
ம்.
இடையில அந்த வண்டியில வேற அடிபட்டது வேற எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுத்துருச்சு. அதுக்கான சிகிச்சையில தான் இப்போ இருக்கு.
அப்படியா? இப்போ ஒரு பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ பரவாயில்ல.
விவசாய சின்னம் இங்கே இருந்ததா? அதாவது எங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் எடுத்துட்டிங்கன்னா அஞ்சாவது இடத்துல விவசாய சின்னம் இருந்துச்சு, ஆறாவது இடத்துல மைக் சின்னம் இருந்துச்சு. மக்களை குழம்ப வைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இங்கே ஏதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி குழம்புறதுக்கு ஏதாவது வேலைகள் பண்ணியிருந்தாங்களா?
இல்லை, ரெண்டு வேலை நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை சார்ந்தவங்க வந்து என்னோட பேர்லயே ஒரு வேட்பாளரை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேட்புமனு தாக்கல் கடைசி நாளுக்கு முதல் நாள் வரைக்கும் அந்த முயற்சிகள் நடந்தது.
ம்.
அது நமக்கு அதிகாரப்பூர்வமாக, அதாவது பத்திரிகையாளர்களே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க பேர்லயே இன்னொரு வேட்பாளரை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். வேட்பாளர்.
முதல்ல அதை திமுக பண்ணதா காங்கிரஸ் பண்ணதா செய்தி வந்தது. அவங்க தான் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பாபநாச தொகுதியில ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அதை ஒரு சாதாரண குடும்ப தலைவி அவங்க மறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. திரும்ப அண்ணா திமுகல ஏற்கனவே ஒரு கேண்டிடேட் ஒருத்தவங்க kaliyammalன்ற பேர்ல ஏற்கனவே ஒரு ஊராட்சி தேர்தலில் வென்ற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க என்ன நல்லா தெரியும் அவங்களுக்கும்.
ஓ சரி. ம்.
அவங்கள போய் கேட்டதாக அவங்க வந்து இல்லை, அந்த பொண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு பத்து ஆண்டு காலமாக மக்கள் பணியில நின்றுருக்கிறாங்க, அவங்கள எதிர்த்துலாம் நான் போய் நான் நிற்கிறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்வாங்கினதாகவும் செய்திகள் வந்தது. இது முதல் நாள் வரைக்கும். கடைசியா அந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யற அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பதான் நாங்க பாக்குறோம் கரும்பு விவசாய சின்னம் பொதுப்பட்டியலில் இருக்கு.
ம்.
இப்ப ஏற்கனவே ஒரு கட்சி கொடுத்த சின்னத்தை கொண்டு வந்து எதுக்கு வந்து நீங்க பொதுப்பட்டியலில் வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் போய் மாவட்ட நிர்வாகத்தை கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்றாங்க, அந்த கட்சி இந்த சின்னத்தை வாங்கி இங்க போட்டியிடல, அதனால அந்த சின்னம் பொது சின்னத்துக்கு பட்டியலில் போயிரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு அந்த சின்னத்தை அவங்களுக்கு கொடுத்தீங்க? இந்த தேர்தலில் நீங்க போட்டி இடுவீங்களா மாட்டீங்களா? சின்னம் கேட்கறீங்களா, எந்தெந்த தொகுதியில் நீங்க போட்டியிடுவீங்க அப்படின்னு குறைஞ்சபட்ச கேள்வியை கூட அந்த கட்சிகளுக்கு கொடுக்காம, இப்ப யார் கேட்டாலும் ஒரு சின்னம் வந்து கேட்டா, இப்ப வந்து ஒரு மாம்பழம் இருந்தது, முரசு இருக்கு, இப்ப அங்கீகரி அங்கீகாரம் ரத்தான கட்சிகளோட சின்னங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோம். இப்போ ஒரு ஒரு மூணாவது ஒரு நபர் வந்து ஒரு கட்சியை பதிவு செஞ்சுட்டு இந்த சின்னத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னா இந்த சின்னங்கள்லாம் வழங்கப்பட்டுருமா? ஒரு கட்டத்துக்கு திமுகவுக்கே நான் கேட்கிறேன், அங்கீகாரம் பறிக்கப்பட்ட ஒரு சூழல் வருதுன்னு வச்சுப்போம், வரும், வராமலாம் போயிடாது, வரும். அப்ப உதயசூரியன் சின்னம் பொதுப்பட்டியல இருக்குன்னு ஒரு கட்சி கேட்டுட்டு அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு அவங்க போட்டியிடாம விட்டுட்டு போனா திமுகவினுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இப்போ பொது சின்னத்தை பட்டியலை கொண்டு வந்து வச்சா இப்ப எங் ஏற்கனவே என்ன செய்வாங்க, உங்களுக்கு இது ஒன்றும் தெரியாதுல்ல, தமிழ்நாட்டு அரசியல் நடைமுறையில இது ஒன்றும் புதிதல்ல. அதிமுக ஒரு அஞ்சு சுயேட்சையை போடும், ஏன்னா உள்ள பூத் ஏஜென்ட் அனுப்பணுன்றதுக்காக. திமுக ஒரு எட்டு சுயேட்சையை போடும், பூத் ஏஜென்ட் அனுப்பணும், உள்ள சண்டை போடணும், பிரச்சனை பண்ணணும், அதுக்கு ஆள் வேணும்னு அனுப்புவாங்க. இது உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க ஒரு அந்த மாதிரி ஒரு பத்து சுயேட்சையை போடுவீங்க, அஞ்சு சுயேட்சையை போடுவீங்க. அந்த அஞ்சு சுயேட்சையும் திமுகவுடைய சுயேட்சையா இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் பறிக்கப்பட்டதுல நீங்களும் ஒரு காரணம். இப்ப பாமக ஒரு ஒரு ஆளை போடுது அப்படின்னா அதுல இருக்கிற பாஜக ஒரு காரணம் பறிக்கப்பட்டதுக்கு. அப்ப இந்த சின்னம் பொதுப்பட்டியல இருந்தா இது இன்னொரு கேண்டிடேட் வந்து நின்னா, போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என் சின்னம் இதுதான் நான் பரப்புரை செஞ்சிருக்கேன்.
இண்டிபெண்டன்ட்
பத்து நாளைக்கு பிறகு இன்னொரு சின்னத்தை அந்த இடத்துலயும் கொண்டு வந்து வச்சுட்டு எனக்கு வேற ஒரு சின்னத்தை கொடுத்தீங்கன்னா மக்கள் எவ்வளவு பெரிய குழப்பத்துக்குள்ளாவாங்க. இது வந்து இப்ப இப்ப புதுசா நினைக்காதீங்க. திமுகவுக்கெல்லாம் இந்த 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 மாதிரியான இதுதான் ராஜதந்திரம்பாங்க. எங்க ஊர்ல இதுக்கு பேர் தில்லு முள்ளும்பாங்க. அவரை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பேர் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதே போன்று பல்வேறு தருணங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கு. ஐயா நல்லக்கண்ணு அவர்களை எதிர்த்து மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் நிற்கும் போது நல்லக்கண்ணு ஐயா பேர்லயே இன்னும் ரெண்டு மூணு கேண்டிடேட்டை போட்டாரு ஐயா கருணாநிதி.
போட்டியிட்டப்ப.
ஏன்னா அது குழப்பம் வரணும், அவருக்கு அந்த ஓட்டு விழுந்துடக்கூடாது, ஏன்னா அவருக்குன்னு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை செல்வாக்கு இருக்கு, அதனால அது அவருக்கு வாக்கு விழுந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. இதுதான் எங்க ஊர்ல தில்லு முள்ளும்பாங்க. அதே மாதிரியான ஒரு வேலையை செய்யற மாதிரி அந்த ஆட்களை போட்டு அவங்களும் கரும்பு விவசாய சின்னம் கேட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த வேட்பாளர்கிட்ட போய் உட்காந்து எங்க மாவட்ட செயலாளர் போய் உட்காந்து பேசி, இது எங்களுடைய ஐந்தாண்டு கால உழைப்புங்க, இது வந்து சாதாரணமா நீங்க எடுத்துட்டு போயிடாதீங்க, இந்த இந்த சின்னத்துக்கான எத்தனை பாட்டல், என்ன எத்தனை பாடல், எத்தனை அதுக்கான சோரொட்டிகள், எத்தனை விளம்பரங்கள், எத்தனை இது இதுக்கான சொல்லாடல்கள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை இடத்துல அதை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி அந்த சின்னத்தை பேசியிருக்கிறார் அண்ணன் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பட்சத்துல இத்தனை பேரோட உழைப்பு இதெல்லாம் அஞ்சு வருஷ காலமா நாங்க உழைச்சதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்க விரும்புறீங்கன்னு அவர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வாங்கி, ஏற்கனவே அவர் சின்ன கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு அவர்கிட்ட உட்கார்ந்து பேசி நாங்க மறுப்பு தெரிவிச்சும் கொடுத்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வாங்கி, இல்லை வேண்டாம் இந்த விவசாய சின்னம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் எழுதி கொடுத்த பிறகு அவருக்கு மாற்று சின்னம் பலாப்பழம்னு சின்னம் வழங்கினாங்க. இவ்வளவு நெருக்கடிகள் வந்து எங்கேயும் கொடுத்தாங்க. அதுல நம்ம பெரிய அளவுல சண்டை போட்டு தான் அந்த சின்னத்தை இந்த பட்டியலிருந்து எடுப்பதற்கான வேலையை நம்ம செஞ்சோம்.